அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம பார்க்க போற சம்பவம் கடைசி கேளுங்க உண்மையிலே உங்க ஆன்மாவை அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் தான் பிரியான்சு அவனுக்கு வயது பதினாலு அவன் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன் முக்கியமா பிரியான்சோட குடும்பத்துல மொத்தம் மூணு பேர் தான் அவனுடைய அப்பா அம்மா அவன் அவனுடைய அப்பா குளி தொழிலாளி அம்மா வீட்டு வேலையை பாத்துக்கிறாங்க இப்பதான் அப்பாவுக்கு திடீர்னு உடல்நலம் சரியில்லாம போயிடுது படுத்த படுக்கையா இரு இப்போ அவங்களுக்கு எதுவுமே புரியல இந்த இடத்துல பிரியான்சுவோம் பள்ளிக்கூடத்தை நிப்பாடுறான் இப்போ குடும்பத்துல வேற வழி இல்ல பிரியான்சு தான் ஒரே ஆள் குடும்பத்தை வழிநடத்த வழி தெரியல மோசமான சூழ்நிலையை அடையுது அதாவது அவங்களுக்கு வருமானம்னு எதுவுமே இல்லை சாப்பாடு கூட வழி இல்லை இப்போதான் அவடைய அம்மா வேலை இருந்தால் தேடுப்பா அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க இப்போ தேடி சென்னைக்கு சென்னையில பல நிறுவனத்துல வேலைக்கு தேடுறான் எந்த ஒரு நிறுவனமும் பதினெட்டு வயசு ஆனாதான் அவங்களுக்கு வேலை தருவாங்க அதனால பிரியான்சுக்கு எந்த நிறுவனமும் வேலை கொடுக்கல வேலை தேடி பல நாட்கள் அலைறான் இப்பதான் இப்ப ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறான் அந்த நிறுவனம் பதினாலு வயசு ஆனாலும் யாருக்கு தெரியாமல் வேலை செஞ்சு இருக்கணும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இந்த இடத்துல தான் பிரியான்சு அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறான் அந்த நிறுவனத்தில் அவனுக்குன்னு ஒரு அறந்து கொடுத்துருக்காங்க இப்போ அதே நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு பெண் தான் சரிதான் அவன் வேண்டாம் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறா அவனும் பீகாரம் சொல்றான் பீகாரம் சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவளும் பீகார சேர்ந்தவன் இப்போ அவள் சொல்றா என்ன அத்தனை கூப்பிட்டா போதும் அப்படின்னும் அவள் சொல்றான் அவளுக்கு வயசு முப்பத்தஞ்சு அவளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு அவளுடைய கணவரும் அவருக்குடைய ஒரே நிறுவனத்தில் வேலை செய்றாங்க இப்போ பிரியான்சுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆகுது அதாவது அவனுடைய சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதால அவனுக்கு சரிதா பார்த்த பிறகு கொஞ்சம் சந்தோஷமாறான் இந்த இடத்துல கொஞ்சம் நாட்கள் இப்படியே வந்து போடுது இந்த தான் பிரியான்சுக்கு ஒரு அறையும் தனியா கொடுத்துடுறாங்க இப்போ சரிதாவும் சரிதாவோட கணவரும் அந்த நிறுவனத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆனா சரிதா பகல்ல வேலை செஞ்சா ராத்திரி அவருடைய கணவர் வேலை செய்வார் சரிதா பகல வேலை பார்க்கறா மாத்தி மாத்தி வேலை பார்க்கறாங்க அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா சரிதாவோட கணவர் பகல வேலை பார்த்தா சரிதா குழந்தைகளை பார்த்துப்பா சரிதா பகல வேலை பார்த்தா அவருடைய கணவர் குழந்தையை பார்த்துப்பாங்க அவருடைய கணவர் வேலைக்கு வந்த பிறகு சரிதா குழந்தையை பார்த்துப்பா இப்படி மாத்தி மாத்தி அவங்க குழந்தையை பார்த்துக்கிறாங்க ஆனா அதே நேரத்துல இப்ப பிரியான்சு ரொம்ப பழக்கமா வரா சரிதா கூட இப்ப ஒரு நாள் அவருடைய கணவரோட சொல்றான் பிரியான்சுவ என் அரைக்கி அழைச்சிட்டு போறேன் ஏன்னா அவன் குழந்தைய பார்த்துட்டானா நான் சமையல் பண்ணுவேன் நான் கொஞ்சம் வேலை செய்வேன் அப்படின்னும் அவர் சொல்றா சரி அப்படின்னும் சரிதாவோட கணவர் சொல்றாரு இந்த நேரத்துல பிரியான்சுவை அவருடைய அரைக்கி அழைச்சிட்டு போறா இப்ப அவளை உணவு உணவு சமைக்கிறா உணவு சமைச்சு குழந்தைகள் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் படுக்க போறாங்க பிரியான்சுக்கு ஒரு அறை கொடுக்குறா அந்த அறையில நீ படுத்துக்க அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ பிரியான்சு அந்த அறையில போய் படுத்துக்கிறான் ஆனா சரிதா கொஞ்சம் நேரத்திலேயே அவனோட வரா இப்போ அவனுக்கு கை கால் எல்லாம் பிடிச்சி மசாஜ் பண்ணிடுறா அதாவது உனக்கு வேலை செஞ்சது கை கால் வலிக்கும் அப்படியே படுத்து தூங்க அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ அவனும் சாதாரணமா நினைச்சிட்டு அப்படியே படுத்துருக்கான் இப்ப நடுராத்திரியாவது இப்ப திடீர்னு அவன் ஏந்திருக்கிறான் இப்ப என்னத்தை பண்றீங்க அப்படின்னோ அவன் கேட்கறான் ஏன்னா அவ அருவருப்பான செயல அவள் பண்றான் உனக்கு ஒன்றும் தெரியாது நீ அப்படியே படுத்துவோங்க அப்படின்னும் அவ சொல்றான் இப்ப அவனும் இப்ப படுத்துக்கிறான் இப்போ கொஞ்ச நேரத்திலேயே அருவருப்பான செயல்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கா அவனும் இதனால சந்தோஷப்படுறான் இப்ப நாட்கள் ஆயிட்டு இருக்கு இப்ப பிரியான்சுவன் சரிதாவும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க அவங்களுக்குள்ள தவறான உறவு இருக்கு பல மாதங்கள் கிடக்குது கணவர் இல்லாத நேரங்கள்லாம் பிரியான்சோட அறைக்கு அவள் செல்வான் இப்போ ஒரு நாள் அவருடைய கணவர் திடீர்னு ரூமுக்கு வர்றாரு இப்ப ரூம்ல சரிதா இல்லாத பார்த்த பிறகு பிரியான்சோட ரூமுக்கு போறாரு கூப்பிட்டு உட்கார்கிறாரு இப்ப பிரியான்சு பார்த்து சொல்றாரு பிரியான்சு நீ குழந்தை உனக்கு ஒண்ணு தெரியாது வாழ்க்கை என்ன என்னன்னு தெரியாது இப்படியே இருந்தா உன்னோட வாழ்க்கை சீரழிஞ்சிடும் அதனால இதுக்கு மேல இப்படியான ஒரு உறவை கைவிட்டுருங்க கைவிட்டு உன்னோட வேலையை பாரு உனக்கு குடும்பம் இருக்கு உனக்கு நிறைய வாழ்க்கை இருக்குது ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னும் அவர் சொல்றாரு சரி அப்படின்னு தலையாட்டுறாங்க இப்போ வழக்கம் போல நாட்கள் ஓடிட்டு இருக்கு ஆனாலும் பிரியான்சுவாவில் இதுக்கு பிறகு விட முடியல அவன் அந்த சுக இப்போ திரும்பவும் சரிதாவோட ரூமுக்கு போகிறான் சரிதாவோட ரூமுக்கு போயிட்டு அவள் கூட தொடர்ந்து உறவு வச்சுக்கிறான் தொடர்ந்து சரிதாவாலையும் பிரியான்சுவை விட முடியல இப்போ ஒரு நாள் அதே போலேயே சரிதாவோட கணவர் அவளோட ரூமுக்கு வந்து பார்க்குறாரு இப்போ நேராக பிரியான்சுவோட ரூம்லயே அவ சரிதா இருக்கிறான் இந்த இடத்துல இதை பார்த்து பயங்கரமாக கோவப்படுறாரு உனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு இதை கேட்டு அவளும் கோவமாக வர்றான் நீ எனக்கு இல்ல நீ உன்னோட குழந்தைய நீ பாத்துக்க நான் கூட பிரியான்சுட வாழ்ந்துக்கிறேன் விட்டு பிரியான்சு பீகாருக்கு வரா பீகார்ல வந்து ஒரு நிறுவனத்துல வேலை தனியா வீடு எடுத்து தங்குறாங்க இப்ப இதுவரையும் அவருடைய கணவர் கூட ரொம்ப டிஸ்டர்பா இருந்தது இப்ப அவளுக்கு எல்லாமே சுதந்திரம் பிரியான்சுக்கும் சுதந்திரம் ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கிறாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே வாழ்க்கை நடத்துறாங்க பிரியான்சு கூட அதிக நேரம் செலவிடுறா இப்ப இரவு பகல் பாராம இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறாங்க இப்ப நாட்கள் பல ஓடுது இந்த இடத்துல சரிதா கேக்குறா நீ என்ன திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு இதை கேட்டு பிரியான்சுக்கு பயங்கர பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது ஏன்னா பிரியான்சுக்கு பதினாலு வயசு தான் அவளுக்கோ முப்பஞ்சு வயசு பெரிய வயசு வித்தியாசம் இருக்கு அப்ப பிரியான்ஸ் சொல்றான் எனக்கு கல்யாணத்தை பத்தி தெரியாது என குடும்பம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான் இதனால சரிதா பயங்கரமா கோவப்படுறா அவனை அடிச்சு துன்புறுத்துறா அவளுக்கு வயசு முப்பத்தஞ்சு அவளுக்கு பெரிய பலம் இருக்கு ஆனா இவன் சின்ன பையன்றதால அவனை கண்டமேனுக்கு அடிச்சு துன்புறுத்துறான் இதனால அவன் ரொம்ப வருத்தப்படுறான் அவன் சொல்றதெல்லாம் கேட்கறான் இப்போ நாட்கள் ஓடுது ஒரு நிலைக்கு மேல அவன் ரொம்ப குடும்பப்படுத்துறான் அடிக்கடி உறவு கொள்றான் இதனால அவன் கோபத்தின்

படுக்கிறான் இப்ப சரிதாவும் வரா சரிதாவும் பிரியான்சும் உறவு கொள்றாங்க உறவு கொண்டுட்டு படு தூங்கிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் நடராத்திரில பிரியான்சு எழுந்திருக்கிறான் அந்த கத்தியை எடுத்து சரிதாவை சராமரியா குத்துறான் மார்பு கை கால் அப்படின்னு பத்து குத்துக்கு மேல குத்துறான் இப்ப அவ வளர்றா ஆனாலும் எந்த பிரோஜனமும் இல்லை அடுத்த குத்து விழுத்தால அவனால சமாளிக்க முடியல விழுந்துடுறா அவனும் வீட்டை விட்டு வெளியேறி வேலைக்கு போயிடுறான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சரிதா பக்கத்தை வீட்டுக்கு வராங்க வீட்டை தட்டுறாங்க எந்த சத்தமும் இல்லை ஜெனரல் வழியா எட்டி பாக்குறாங்க சரிதா ரத்த வெள்ளத்தோட கிடைக்கிறான் உடனடியா போலீஸ் போன் பண்றாங்க போலீஸ் வந்து எல்லாத்தையும் பாக்குறாங்க இப்ப சரிதாவோட சரிதாவோட கணவரை விசாரணை பண்றாங்க கணவர் எல்லா சொல்றாரு சொல்றாரு அதாவது ரொம்ப மோசமானவ ரெண்டு பேருமே ஒரு ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சோம் என்ற இவளுக்கு தொடர்பு இருந்தது இதனால நான் நான் பிடிக்காம பண்ணிட்டேன் அவளுக்கு இப்படியான நிகழ்வு நடந்தது நல்லதுதான் அப்படின்னும் அவர் போலீசார் தேடுறாங்க அந்த து நல்லதுலே பல இடங்களையும் தேடி பிடிக்கிறாங்க பிடிச்சி விசாரணை அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க அதாவது எனக்கு பதினாலு வயசு தான் நான் சென்னையில் போய் வேலை செஞ்சேன் அப்ப சரிதாவை சந்திச்சேன் சரிதாவோட தொடர்பு ஆரம்பத்துல எனக்கு சுகமாக தான் இருந்தது ஆனா போக போ என்னை அடிச்சு துன்புறுத்தினான் திருமணம் செய்து கொள்ள திருமணம் குடும்பப்படுத்துனான் இந்த குடும்பம் தாங்க முடியாம நான் அவளை தீர்த்துக்கிட்ட முடிவு செஞ்சேன் அதனால தான் நான் அவளை கொண்டுட்டேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இதை கேட்டு போலீசாரே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறஞ்சு போறாங்க இப்போ அவனை கைது பண்ணி சீர்திருத்த பள்ளியில் சேர்க்குறாங்க எவ்வளவு நாளைக்கு பிறகு விடுதலை ஆவனு தெரியாது இப்படியான கொடுமைகள்லாம் நடந்திருக்கு ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் எப்பொழுதும் நீங்க சிறுவராக இருந்தா வீட்டு விட்டு வெளியே போனா யாரை சந்திச்சாலும் ஒரு எல்லைக்குள்ளேயே பழகுங்க அதாவது எல்லை மீறி நெருக்கமா பழவாதீங்க உங்களை தவறா ஒருத்தவங்க நடத்துறாங்கன்னு தெரிஞ்சா உடனடியா நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ சொல்லி அதுக்கு ஒரு தீர்வு காணுங்க இல்லனா அவங்கள விட்டு விலகி வந்துருங்க இல்லனா வாழ்க்கையை சீரஞ்சு இப்படியான ஒரு வேதனையான நிலையை அவங்க அடையக்கூடிய அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா மாறிடும் ஓகே நம்ம இந்த விட பிரச்சனைங்கிற மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்